பொதுமக்கள் தவறவிட்ட 252 மொபைல் போன்களை மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைத்த கோவை மாவட்ட காவல்துறை. கோவை மாவட்ட காவல்துறை சார்பில் கோவை மாவட்டத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட 252 மொபைல் போன்களை மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு கோவை மாவட்ட காவல் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தவறவிடப்பட்ட மொபைல் போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் கூறுகையில், காவல்துறையின் பிரத்யேக இணையதளத்தில் மொபைல் தொலைந்தது குறித்து பதிவான புகார்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு இதுவரை கோவை மாவட்டத்தில் 752 தொலைந்து போன மொபைல் போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து இருப்பதாக கூறினார். அன்னூர், கருமத்தம்பட்டி பகுதிகளில் உள்ள 41 தாபாக்களில் திடீர் சோதனை நடத்தியதாகவும் அதில் 11 தாபாக்களில் 250 லிட்டர் மதுபானம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறிய அவர், அந்த தாபாக்களுக்கு சீல் வைக்க இருப்பதாகவும் கூறினார். இத்தகைய சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். இதுவரை கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் 2 முறை சோதனை நடத்தப்பட்டதாக கூறிய அவர், காவல்துறையின் இந்த நடவடிக்கையால் கல்லூரி மாணவர்கள் இடையே ஆன போதைப்பொருள் புழக்கம் குறைந்தது உள்ளதாக கூறினார். மேலும் வேறு ஏதேனும் வகையில் போதைப்பொருள் புழக்கம் இருக்கிறதா என்பது குறித்து தொடர்ந்து சோதனை செய்து வருவதாகவும், தொண்டாமுத்தூர் பகுதியில் இன்று போதைக்காளான் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளதாகவும் கூறினார். கூலிப், குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுப்பதற்காக கடந்த 20 நாட்களாக சிறப்பு சோதனை நடத்தப்பட்டு 350 கிலோ கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறிய அவர், 170க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டு உள்ளதாக கூறினார். மேலும் போதைப்பொருள் தடுப்பு குறித்து தொடர்ச்சியாக மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
போன செல்ஃபோன்ஸை கடையிலேருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த மீட்கிறோம். அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறோம்? ஏன்னா நிறைய கடைகளில் வந்து செகண்ட் செல்ஃபோனை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை
இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் 758 போட்டிருக்கோம் இல்லையா? இதில் சில கேசஸ் வந்து தொலைஞ்சிருக்கு, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சில கேசஸில் திருடப்பட்டிருக்கு. திருடிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு ப்ராப்பர் நெட்ஒர்க்காக சில இப்போ அதுதான் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சிலது வந்து தன்னிச்சையாக ஒன்று சில சம்பவங்கள் நடக்கலாம், சிலது ஆர்கனைஸ்டாக நடக்கும். சில கேசஸ் இந்த ஆர்கனைஸ் நெட்ஒர்க் என்னன்றதை நம்ம இப்போது ட்ரேஸ் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்ன மாதிரியான லிங்க் இருக்குன்றதை we are working on it. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே சென்னையில் இந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க் பிடிச்சிருக்கோம். நான் ஏற்கனவே சென்னையில் ஒர்க் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக ஒரு எம்ஓ இருக்கும். பஸ்ஸில் போகிறவங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசஞ்சர்ஸ் கிட்டேருந்து செல்ஃபோன் அடிச்சுட்டு அதை வந்து ஒரு செகண்ட் மார்க்கெட்டில், பிளாக் மார்க்கெட்டில் சேல் பண்ணி அது ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இருக்குன்றதை செக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்கொயரி
சார், ஏதாவது உங்ககிட்ட தகவல் ஏதாவது இருக்கா அதில்?
சார் இந்த கல்லூரி மாணவர்கள்
இல்லை, இது வரைக்கும் இல்லை. We are working on it. அதனால் அதுக்கு ஒரு நிறைய you have to work lot of data base எடுத்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணணும், அந்த நெட்ஒர்க் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு.
சார் இந்த கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியில் இப்போ ரைட் பண்ணிட்டு போனாங்க.
ஆமாம்.
ஸ்டேட்.